மற்றும் பால் பொருட்கள் கெடாமல் இருக்க பால் பண்ணை உரிமையாளர்கள் விஷத்தன்மை வாய்ந்த வேதிப்பொருட்களை பயன்படுத்துவதாக மத்திய அரசின் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். பல்வேறு மாநிலங்களில் பரவி கிடக்கும் பால் பதனப்படுத்தும் ஆலைகளை கடந்த மாதம் சோதனையிட்டதில் பால் கெடாமல் இருப்பதற்காக ஹைட்ரஜன் பெராக்சைடு, பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு என்ற வேதிப்பொருட்களை அவர்கள் பயன்படுத்தி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் கூறினர். இதில் ஹைட்ரஜன் பெராக்சைடு என்பது தலைமுடியை பளபளப்பாக்கும் ப்ளீச்சிங் பொருள் என்று தெரிவித்த அவர்கள், சோப்பு தயாரிக்க பயன்படுத்தப்படும் பொட்டாசியம் ஹைட்ரேட்டும் பாலில் கலக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டதாக அதிர்ச்சியூட்டினர். பாலில் ஹைட்ரஜன் பெராக்சைடு கலக்கப்பட்டிருப்பது இப்போதுதான் முதல் முதலாக கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக கூறிய அதிகாரிகள், இவற்றை உட்கொண்டால் வயிறு கெடுவதோடு சிறுநீரகமும் பழுதாகும் என்று எச்சரித்தனர். இவை ஒருபுறம் இருக்க, பாலில் இருந்து தயாரிக்கப்படும் பனீர், மாவா உள்ளிட்டவற்றின் தயாரிப்பின் போது அர்ஜிமோன் எண்ணெய் என்ற ஒருவித விஷ எண்ணெய் உபயோகப்படுத்தப்படுவதாகவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மோரியானா என்ற இடத்தில் உள்ள பால் பதனப்படுத்தும் ஆலையில் அதிக அளவு ஹைட்ரஜன் பெராக்சைடு வேதிப்பொருள் பதுக்கப்பட்டிருப்பது தெரிய வந்ததை அடுத்து நடத்தப்பட்ட சோதனைகளில் இந்த உண்மைகள் கண்டறியப்பட்டதாக அவர்கள் கூறினர். 10 லிட்டர் பாலில் 200 மில்லி லிட்டர் பாலே தூய்மையான பால் என்று தெரிவித்த அவர்கள், சிந்தட்டிக் மில்க் எனப்படும் செயற்கை பாலில் நுரைத்தன்மையை ஏற்படுத்த சோப்புத்தூள் பயன்படுத்தப்படுவதாகவும் எச்சரிக்கின்றனர். சட்டவிரோத சுரங்க தொழில் போல கலப்பட பால் விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக கூறிய அதிகாரிகள், இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுக்க முடியாமல் தங்கள் கைகள் கட்டப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தனர்.
சத்துணவு.